Hello friends, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம சில்சிலா drama தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நேற்று என்னால் வீடியோ அப்லோட் பண்ண முடியல, அதுக்கு உங்கள் எல்லாத்தையும் நான் சாரி கேட்டுக்கிறேன். கொஞ்சம் ஒர்க்கில் பிஸியாக இருந்தேன், அதனால தான் என்னால் போஸ்ட் பண்ண முடியல. சரி வாங்க இன்னைக்கு எபிசோடுக்குள்ளே போகலாம். போன எபிசோட் லாஸ்ட்ல நந்தினி வந்து நான் வீட்டை விட்டு போறேன் வேற வீட்டுக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் குணால்கிட்ட சொல்லிட்டு இருப்பா. ஸோ குணாலும் ஃபீல் பண்ணிட்டு அந்த இடத்த விட்டு போயிருப்பான். அடுத்த நாள் இதை பத்தி தான் வந்து அங்க பேசிட்டு இருக்காங்க. மௌலி வந்து குணால்கிட்ட வந்து சொல்லிட்டு இருந்திருப்பாள்ல, நல்ல வீடா பாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால வந்து குணால் வந்து மௌலிட்ட சொல்லிட்டு இருக்கான், இந்த மாதிரி நான் நல்ல வீடா பார்த்துருக்கேன், அது வந்து ரொம்ப அஃபோர்டபுளான ப்ரைஸ்ல தான் இருக்கு, அதே மாதிரி நந்தினிக்கும் கண்டிப்பா பிடிக்கும்னு நினைக்கிறேன், வேணும்னா நம்ம 3 பேரும் போய் பார்த்துட்டு வரலாமா அப்படிங்கிற மாதிரி கேட்கிறான். உடனே வந்து நந்தினியை வந்து மௌலி கூப்பிடுறா, பாத்தியா குணால் அதுக்குள்ள வந்து உனக்கு வீடு பார்த்துட்டானா, வா நம்ம எல்லாரும் போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு 3 பேரும் எக்ஸைட்டிங்கா அங்க வந்து போறாங்க. அந்த வீட்டை வந்து சுத்தி முத்தி பார்த்துட்டு இருக்கும்போது மௌலி சொல்றா, இந்த வீடு ரொம்ப பாலடைஞ்சு போய் ரொம்ப வந்து அழுக்கா இருக்கு, இந்த மாதிரி வீடை போய் பார்த்த அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கா. இல்ல மௌலி, இந்த மாதிரி அழுக்கா இருந்தா நம்ம கிளீன் பண்ணிக்கலாம், ஆனா வீடு வந்து உண்மையாவே ஒர்த்தான பிரைஸ்ல கொடுத்துருந்தாங்க, அதுவும் கண்டிப்பா நந்தினி மட்டும் தானே இருக்கா, அதனாலதான் நான் இந்த வீடை செலக்ட் பண்ணேன், சோ நந்தினிட்டே என்னன்னு கேட்டுக்கோ ஏன் அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது மௌலியும் வந்து நந்தினிகிட்ட கேட்கும் போது உடனே அவளும் சொல்றா, மௌலி எனக்கு இந்த வீடு பிடிச்சிருக்கு, நல்லா தான் இருக்கு, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், எனக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் நானே வாங்கிட்டு நானே இந்த வீடை கிளீன் பண்ணேன்னா எனக்கு கொஞ்சம் நல்லா ஆயிடும் வீடு, அதெல்லாம் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லும் போது உடனே ஓகே உனக்கு பிடிச்சா எனக்கு ஓகே தான் அப்படின்னு சொல்லிட்டு அவ வீடை சுத்தி பார்க்க போயிடுறா. இங்க குணால் வந்து ஒண்ணுமே சொல்லாம வெளில போறான். போயிட்டு இருக்கும்போது 2 பேரும் ஒன்னாவே வந்து திரும்பி பாத்துக்கிறாங்க. Thank you Kunal அப்படிங்கிற மாதிரி இவ கண்ணால வந்து thanks சொல்றா. அதோட குணாலும் மனசுல நினைக்கிறா, உனக்காக தான் நந்தினி இந்த வீட்டை வந்து நான் இவ்வளவு சீக்கிரமா பார்த்தேன், ஆனா உன்னை விட்டு பிரிய எனக்கு மனசே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லி மனசுல நினைச்சிட்டு அவனும் அந்த இடத்த விட்டு அப்படியே போயிடுறான். அடுத்த நாள் ஆகுது. மௌலி நந்தினி 2 பேரும் பேசிக்கிட்டே வருவாங்க. அப்ப எதுக்காப்புல வந்து குணாலும் வருவான். உடனே வந்து மௌலி சொல்லுவான், அந்த பாரு குணால், நான் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வந்து போகணும், அதனால நந்தினிக்கு ஏதாவது ஹெல்ப் வந்து வேணும் அப்படின்னா நீ அவளுக்கு பார்த்து எல்லாமே பண்ணி கொடு சரியா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவ அங்கிருந்து போறான். அதுக்கப்புறம் நந்தினி குணால் 2 பேரும் ஐ கான்டாக்ட்ல பாத்துக்கிட்டு அப்படியே வந்து நந்தினி ஒண்ணுமே சொல்லாம இந்த இடத்த விட்டு போயிடுறா. வீட்டுக்கு வந்து இங்க வந்துட்டா போல வீடெல்லாம் அப்படியே வந்து பழுதடைஞ்சு போய் ரொம்ப வந்து குப்பையா இருக்கு, ஒட்டடையா இருக்கு. ஆனா இவளுக்கு வந்து தனி வீட்டுக்கு வந்த உடனே தன்னோட புருஷன் வந்து தன்னை எப்பெல்லாம் வந்து கொடுமைப்படுத்தினானோ அதெல்லாம் ஞாபகம் வருது. ஒரு செகண்ட் அதை யோசிச்சு பார்த்துட்டு ச்சே, நம்ம ஏன் அவனை பத்தி யோசிக்கிறோம், இப்ப இது எல்லாத்தையும் கிளீன் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சூப்பரா அந்த வீடு எல்லாத்தையுமே தனியாலாம் நின்று எல்லாத்தையுமே கிளீன் பண்ணிட்டு தனக்கு என்ன பொருள்லாம் வேணும்னு பார்த்து பார்த்து வாங்கி எல்லாத்தையுமே அந்த வீட்டுல வச்சு சூப்பரா வந்து செட் பண்ணிடுறா. பழைய மாதிரி இல்லாம இந்த வீடு ரொம்பவே அழகாயிடுது. உடனே எக்ஸைட்மெண்ட்ல தன்னோட ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணி காட்டிட்டு இருக்கா, இந்த பாத்தியா எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ கால்ல காட்ட காட்ட மௌலிக்கு ரொம்பவே ஹாப்பியா இருக்கு. நந்தினி நம்ம பார்த்த வீடா இது, இவ்வளவு அழகா டெக்கரேட் பண்ணி சூப்பரா வச்சிருக்குடி, செமையா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவளும் பாராட்டிட்டு இருக்கா. அப்பதான் நந்தினி வந்து வீடியோ கால்ல வந்து குணாலோட போட்டோவை பார்த்துருவா. உடனே அவளுக்கு குணாலோட ஞாபகமும் வந்துரும். இங்க அப்படியே குணால தான் காட்டுறாங்க.
அவனும் ஆபீஸ்ல வந்து வேலை பார்க்க முடியாம அப்படியே வந்து நந்தினியை பத்தியே யோசிச்சுட்டு இருப்பான். ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகும் அவனுக்கு. அதோட நைட் ஆயிடுது. இங்க மௌலி வீட்டுலதான் வந்து நந்தினி இருக்கா போல. சோ வந்து என்ன கலர்ல வந்து பெயிண்ட் அடிக்கலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிட்டு இருக்கும்போது நந்தினி சொல்லுவா, எனக்கு ஒயிட் கலர் ரொம்பவே பிடிக்கும், ஒயிட் கலர் பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது, ஏன்னா ஒயிட்டா, அது ரொம்பவே போரிங்கான கலர் நந்தினி, என்ன நீ இப்படி செலக்ட் பண்ற, எனக்கு வந்து இந்த ரெட் தான் பிடிச்சிருக்கு, ரொம்ப அழகா இருக்குல்ல, சரி நம்ம குணால்கிட்டயே கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு குணால் இங்க வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறான். உடனே மௌலி சொல்றா, குணால் உனக்கு இதுல எந்த கலர் பிடிச்சிருக்கு சொல்லு பாப்போம் அப்படிங்கிற மாதிரி கேட்கிறா. ரொம்ப எக்ஸைட்டிங்கா இருக்கா, நம்மளுக்கு பிடிச்ச கலர் தான் அவனும் சொல்லுவான் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா குணால் வந்து அதுக்கு எதிர்மாறா என்ன கலர் சொல்றான்னா, எனக்கு ஒயிட் கலர் தான் பிடிச்சிருக்கு, இது நல்லா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றான். உடனே நந்தினி வந்து ஒரு மாதிரி அவனே பார்த்துட்டு இருப்பான். மௌலிக்கு வந்து இதாயிடும், என்ன குணால் நந்தினி சொன்ன மாதிரியே நீ சொல்றீங்க, என்ன உங்க ரெண்டு பேருக்கும் டேஸ்ட் ஒரே மாதிரியே இருக்கு, நடக்கட்டும் நடக்கட்டும், பட் எனக்கு என்னமோ இந்த கலர் பிடிக்கல, உங்க ரெண்டு பேருக்கும் பிடிக்குதுங்கிறதுனால நம்ம இதையே ஃபிக்ஸ் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிட்டு இருக்காங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு குணால் அந்த இடத்த விட்டு போயிடுவான், இதுக்கப்புறம் இங்க இருக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதோட நந்தினி வந்து ஷாப்பிங்லாம் பண்ணிட்டு அவளோட பிளாட்டுக்கு வந்து போயிட்டு இருப்பா. போன் பேசிட்டே போயிட்டு இருப்பா. அவனுக்கு பின்னாடியே வந்து அந்த சைக்கோ பையன் இருக்கான்ல, அவனும் வந்துட்டு இருப்பான். அவன் வந்து அவனோட ஃப்ரெண்டு பாக்கிறதுக்கு தான் இந்த பிளாட்டுக்கு வந்திருப்பான் போல. சோ நல்ல வேளை நம்மளோட நந்தினியை வந்து அவன் பார்த்திருக்கவே மாட்டான். இங்க அப்படியே மௌலியை காட்டுறாங்க. அவ போன் பண்ணி பேசிட்டு இருப்பா. ஏதோ ப்ராப்பர்ட்டியை விற்க போறா போல. சோ அர்ஜென்ட்டா எனக்கு 10 lakhs வேணும் அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டுட்டு போனை வைப்பா. உடனே திரும்பி பாப்பா. பார்த்தா அங்க வந்து மாமியார் நிக்கிறாங்க. என்ன என்ன வந்து நீ விற்க போற, எனக்கு ஒண்ணும் புரியலையே அப்படிங்கிற மாதிரி ஆச்சரியமா கேக்குறாங்க. அது வந்துமா நான் தான் உங்ககிட்ட சொல்லியிருந்தேன்ல, குணாலுக்காக ஒரு கிளினிக் வச்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, நான் வந்து ரொம்ப நாள் சேர்த்து வச்ச பணம் கொஞ்சம் இருக்கு, பட் இருந்தாலும் ஒரு 10 lakhs extra தேவைப்படுது, அதனாலதான் நான் என் பேர்ல இருந்த அந்த ப்ராப்பர்ட்டியை விற்கலான்னு முடிவு பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லும் போதும், என்னம்மா நீ இப்படிலாம் பண்ற, அதெல்லாம் ஒண்ணு வேணாம், இதெல்லாம் குணாலுக்கு தெரிஞ்ச ஏதாவது சொல்லுவான், வேணாமா அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் பாத்துக்கலாமா, குணாலுக்காக நான் இதை கூட செய்ய மாட்டேனா என்ன அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருப்பா. நீ உண்மையே வந்து ரொம்பவே நல்ல பொண்ணுமா அப்படிங்கிற மாதிரி மாமியாரும் ரொம்ப பாராட்டி மருமகளை பேசிட்டு இருக்காங்க. மௌலி வந்து வேகமா ஃபைல் எடுத்துட்டு கிளம்பும் போது டக்குன்னு அந்த ஃபைல் வந்து கீழே விழுந்துரும். எதுக்காப்புல குணாலும் வந்து நிப்பா. அந்த ஃபைல் கீழே கிடக்கிறத பார்த்துட்டு உடனே என்ன ஃபைலா இருக்கும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கான். மௌலிக்கு பயமா இருக்கு, ஐயோ இந்த ஃபைலை பார்த்துட்டானா எல்லாமே பிரச்சனையாயிடுமே அப்படிங்கிற மாதிரி ரொம்ப யோசிச்சுட்டு பயந்துகிட்டே நிப்பான். கரெக்டா அந்த இடத்துல வந்து மாமியார்காரங்க வந்துடுறாங்க. அவங்க வந்துட்டு உடனே இந்த ஃபைல் எடுத்து கொடுத்து, மௌலி உனக்கு லேட் ஆகுதுன்னு சொன்னீல போ அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. அம்மா அது என்ன ஃபைல் அப்படிங்கிற மாதிரி கேட்கும் போது அவங்க வந்து மழுப்பிடுறாங்க. அதெல்லாம் ஒண்ணும் இல்லடா, ஆபீஸ்ல அவளுக்கு முக்கியமான ஏதாவது வேலை இருக்கும், அதை பத்தின ஃபைல் தான், அப்புறம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பேச்சை மாத்தி விட்டுடுறாங்க. இவனும் சரி மாமியாரும் மருமகளும் ஒண்ணு சேர்ந்தீங்கன்னா உங்ககிட்ட பேசியே ஜெயிக்க முடியாது, ஏதாவது பண்ணுங்க நான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு குணாலும் அங்க இருந்து போயிடுறான்.
தேங்க்ஸ்மா அப்படின்னு சொல்லிட்டு மௌலியும் அந்த இடத்த விட்டு போயிடுறா. இங்க வந்து நந்தினியை தான் காட்டுறாங்க. அவ சில வேலைகளுக்காக நிறைய ஆட்களை வந்து வர சொல்லியிருப்பா போல. பட் தனியா அவளால மேனேஜ் பண்ணவே முடியல. உடனே மௌலிக்கு கால் பண்ணி, மௌலி எனக்கு ஹெல்ப் வேணும், நீங்க வரியா, இங்க வந்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு சொல்ல, ஓகே 1 மினிட் நீ போனை வை நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே குணாலுக்கு கால் பண்ணி, குணால் இப்பதான் நந்தினி ஃபோன் பண்ணா, அவளுக்கு ஏதோ ஒரு வேலை இருக்கா, நீ போய் அவ வீட்டுல போய் என்ன ஏதுன்னு பார்த்து அவளுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு வாயேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது 1 செகண்ட் அவன் யோசிப்பான். அதுக்கப்புறம் சரி அப்படின்னு சொல்லிட்டு அவனும் நந்தினி வீட்டுக்கு போயிட்டு அந்த ஆட்கள்கிட்ட எல்லாம் பேசி எல்லா வேலையுமே வந்து பக்காவா முடிச்சு கொடுத்துருவான். ஸோ இது எல்லாத்தையுமே தூரத்துல இருந்து நந்தினி பார்த்துட்டு அப்படியே ரசிச்சுட்டு இருப்பான். அதோட வந்து எல்லாரும் போயிடுவாங்க. ஸோ நந்தினி குணால் 2 பேர் தான் தனியா இருப்பாங்க. உடனே குணாலும் நந்தினியை வந்து ஒரு மாதிரி பார்த்துட்டு, ஓகே நான் எல்லாமே பண்ணி கொடுத்துட்டேன், உனக்கு வேற ஏதாவது ஹெல்ப் இருந்தாலும் என்கிட்ட கேளு சரியா அப்படிங்கிற மாதிரி அவன் சொல்லிட்டு இருப்பான். ஆனா இந்த ஒரே ஒரு இந்த பெட்டி இருக்கு, இதை மட்டும் எனக்கு தூக்கத்துக்கு ஹெல்ப் பண்ணுங்களேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லும் போது ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவனும் தள்ளுறதுக்கு ஹெல்ப் பண்ணுவான். அப்ப அவங்க 2 பேர் கையுமே வந்து ஒன்னா டச் ஆயிடும். இதை பார்த்துட்டு ஐ கான்டாக்ட்ல 2 பேரும் பார்த்துட்டே இருப்பாங்க. அப்படியே வந்து என்னமோ ரொம்ப புனிதமான காதல் மாதிரி அப்படியே பிஜிஎம்லாம் போட்டு வேற லெவல் மாதிரி இந்த சீனை காட்டுவாங்க. அப்புறம் இன்னொன்று விஷயத்த ஷேர் பண்ண விரும்புறேன். இந்த மாதிரி நல்ல நல்ல சீன்ஸ் எல்லாம் என்னால வந்து யூடியூப்ல அப்லோட் பண்ண முடியாது. ஸோ அதனால இதுக்காகவே வந்து வாட்ஸ்அப் குரூப் வந்து ஓப்பன் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க் கொடுத்துருக்கேன். அதுல வந்து நீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த டிராமால அப்கமிங்ல என்ன நடக்க போகுதுங்கிறது எல்லாத்தையுமே நான் அந்த குரூப்ல தான் ஷேர் பண்ணுவேன். ஸோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா கண்டிப்பா அந்த குரூப்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. அது வந்து நம்மளோட குரூப் தான். நான் வந்து எடிட் பண்ணி கூட நான் போடுவேன். ஸோ உங்களுக்கும் கண்டிப்பா பிடிக்கும். ஸோ கண்டிப்பா வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இங்க இவங்க 2 பேரும் பார்த்துட்டு இருக்கிற அதே நேரத்துல டோர் வந்து லாக் ஆயிடும். உடனே வந்து என்ன ஆச்சுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு 2 பேரும் கதவை திறந்து பார்ப்பாங்க. ஆனா ஃபுல்லா லாக் ஆயிருக்கும். வெளியிலேருந்து யாராவது வந்து திறந்து விட்டா மட்டும்தான் இந்த கதவை திறக்க முடியும். இப்ப என்ன பண்றதுன்னு தெரியலையே, இப்ப நம்ம 2 பேரும் ஒன்னாதான் இருக்கணுமாங்கிற மாதிரி 2 பேரும் மாத்தி மாத்தி பார்த்து முழிச்சிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கறதெல்லாம் நம்ம நெக்ஸ்ட் பார்ட்ல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அது வரைக்கும் என்னோட காத்திருங்கள். Thank you.